தென்றல் தவழும் தேனியில் மாபெரும் விருது வழங்கும் விழா. மகிழ்ச்சி ஃபவுண்டேஷன், மகிழ்ச்சி FM, Kalam furnitures மற்றும் லைஃப் இனோவேஷன் பப்ளிக் ஸ்கூல் இணைந்து வழங்கும் மாபெரும் விருது வழங்கும் விழா 2025. மனித உரிமைகளில் தினத்தை முன்னிட்டு பல துறைகளில் சிறந்து விளங்கும் மகத்தான மனிதநேய பண்பாளர்களுக்கு மனிதநேய பண்பாளர் விருது, ஆசிரியர்கள், பேராசிரியர்களுக்கு நல்லாசிரியர் விருது வழங்கி கௌரவப்படுத்தப்படுகிறது. டிசம்பர் 13, 2025 மதியம் 2 மணிக்கு தேனி லைஃப் இனோவேஷன் பப்ளிக் ஸ்கூல். பல்துறை சாதனையாளர்கள், சமூக சேவையாளர்கள், ஆசிரியர் பெருமக்கள், சிந்தனை வழிகாட்டிகள் என அனைவரையும் வரவேற்கிறோம். அனுமதி இலவசம். அனைவரும் வருக. முன்பதிவு அவசியம். மேலும் விவரங்களுக்கு 8838078388 என்ற எண்ணிற்கு அழைக்கவும்.